வீடியோல பார்க்கலாம் வாங்க. கேப்டனோட முதல் திரைப்படம் பார்த்தீங்கன்னா இனிக்கும் இளமை. இந்த திரைப்படத்தின் மூலமாக தான் அவர் திரைத்துறையில் அறிமுகமானார். 1979ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியானது. இரண்டாவது திரைப்படம் அகல் விளக்கு. இந்த திரைப்படம் 1979ஆம் ஆண்டு வெளியானது. மூன்றாவது நீரோட்டம். இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு வெளியானது. நான்காவது நீர் நிலம் நெருப்பு. இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு வெளியானது. ஐந்தாவது சாமந்தி பூ. இந்த திரைப்படம் 1980ஆம் ஆண்டு வெளியானது. ஆறாவது தூரத்து இடி முழக்கம் 1980ஆம் ஆண்டு வெளியானது. ஏழாவது சிகப்பு மல்லி 1981ஆம் ஆண்டு வெளியானது. எட்டாவது சாதிக்கொரு நீதி 1981ஆம் ஆண்டு வெளியானது. ஒன்பதாவது சட்டம் ஒரு இருட்டறை 1981ஆம் ஆண்டு வெளியானது. பத்தாவது நெஞ்சில் துணிவிருந்தால் 1981ஆம் ஆண்டு வெளியானது. 11வது நீதி பிழைத்தது 1981ஆம் ஆண்டு வெளியானது. 12வது சிவந்த கண்கள் 1982இல் வெளியானது. 13வது பட்டணத்து ராஜாக்கள் 1982இல் வெளியானது. 14வது சட்டம் சிரிக்கிறது 1982இல் வெளியானது. 15வது பார்வையின் மறுபக்கம் 1982இல் வெளியானது. 16வது ஓம் சக்தி 1982இல் வெளியானது. 17வது ஆட்டோ ராஜா 1982இல் வெளியானது. 18வது டௌரி கல்யாணம் 1983இல் வெளியானது. 19வது சாட்சி 1983இல் வெளியானது. 20வது நான் சூட்டிய மலர் 1983இல் வெளியானது. 21வது ஜனவரி 1 1984இல் வெளியானது. 22வது ஷபாஸ் 1984இல் வெளியானது. 23வது
வேங்கையின் மைந்தன்
1984இல் வெளியானது. 24வது வீட்டுக்கு ஒரு கண்ணகி 1984இல் வெளியானது. கேப்டன் நடித்த 25வது திரைப்படம் 100வது நாள். இத்திரைப்படம் 1984இல் வெளியானது. 26வது தீர்ப்பு என் கையில் 1984இல் வெளியானது. 27வது சத்தியம் நீயே 1984இல் வெளியானது. 28வது மாமன் மச்சான் 1984இல் வெளியானது. 29வது மதுரை சூரன் 1984இல் வெளியானது. 30வது மெட்ராஸ் வாத்தியார் 1984இல் வெளியானது. 31வது குழந்தை இயேசு 1984இல் வெளியானது. 32வது குடும்பம் 1984இல் வெளியானது. 33வது இது எங்க பூமி 1984இல் வெளியானது. 34வது வெற்றி 1984இல் வெளியானது.
35வது வெள்ளை புறா ஒன்று 1984இல் வெளியானது. 36 வைதேகி காத்திருந்தாள் 1984இல் வெளியானது. 37வது நல்ல நாள் 1984இல் வெளியானது. 38வது நாளை உனது நாள் 1984இல் வெளியானது. 39வது சந்தோஷ கனவுகள் 1985இல் வெளியானது. 40வது ராமன் ஸ்ரீராமன் 1985இல் வெளியானது. 41வது புதிய சகாப்தம் 1985இல் வெளியானது. 42வது நவகிரக நாயகி 1985இல் வெளியானது. 43வது எங்கள் குரல் 1985இல் வெளியானது. 44வது ஏமாற்றாதே ஏமாற்றாதே 1985இல் வெளியானது. 45வது தண்டனை 1985இல் வெளியானது. 46வது புதிய தீர்ப்பு 1985இல் வெளியானது. 47வது அன்னை பூமி 1985இல் வெளியானது. 48வது நானே ராஜா நானே மந்திரி 1985ஆம் ஆண்டு வெளியானது. 49வது ஈட்டி 1985ஆம் ஆண்டு வெளியானது. கேப்டன் அவர்கள் நடித்த 50வது திரைப்படம் நீதியின் மறுபக்கம். இத்திரைப்படம் 1985ஆம் ஆண்டு வெளியானது.